செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் கருநீல பகுதியில் வணிகர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் முன்னாள் வணிகர் சங்க தலைவர் மாவீரன் ஜெ குரு அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
செங்கல்பட்டு மத்திய மாவட்ட வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக கருநீலம் பகுதியில் முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜெ குரு அவர்களின் பிறந்த நாளில் செங்கல்பட்டு மத்திய மாவட்ட காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஜெ குரு அவர்களின் திருவுருவப்படத்திற்கு காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றிய பகுதியின் கருநீலம், கோவிந்தராஜபுரம், குமளி உள்ளிட்ட பகுதிகளில் மாவீரன் ஜெ குரு அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி கேக்கு வெட்டியும் கொண்டாடியும் மற்றும் இனிப்புகள் அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் லிங்கேசன், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றிய பொறுப்பாளர் உமாபதி, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட அன்புமணி தம்பிகளின் படை இளைஞர் அணி கருநீலம் பாஸ்கரன், ஒன்றிய இளைஞரணி தலைவர் ஏழுமலை மற்றும் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியின் உள்ள பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மாவீரன் குரு அவர்களின் பிறந்த நாளில் நன்றி செலுத்தினர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.